ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அதிகௌரவத்திற்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டு மக்களின் முன் சமர்ப்பித்திருக்கும் இந்த வேளையிலே இந்திய இந்த அதி உயரிய சபையில் என்னுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பமளித்த கௌரவத்திற்குரிய சபையின் தலைவர் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கௌரவத்திற்குரிய முதல்வர் அவர்களே, விசேஷமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தால் முன்வைத்திருக்கின்ற மக்கள் நலன் வரவு செலவு திட்டத்தை இன்று இந்த சபையிலே பார்க்கின்ற பொழுது எதிர்க்கட்சியினர் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தாத ஒரு வரவு செலவாகவே அவர்கள் காணுகின்றார்கள். ஏன்? இன்று நாம் அனைவருக்கும் தெரியும், கடந்த காலங்களிலே இந்த நாடு வங்குரோத்து நிலைமை அடைந்திருந்தது. அந்த வங்குரோத்து நிலைமையிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கான வேலை திட்டத்தை நாட்டு மக்களோடு அணி திரண்டு செய்ய முடியாத கடந்த கால அரசாங்கங்களும் கடந்த கால அரசாங்கத்தின் வாள்களாக இருந்த விசேஷமான தலைவர்களும் முன்வைக்காததன் பிரதிபலனாக இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுடைய வேலை திட்டத்தை முன்வைத்து இந்த நாட்டு மக்களின் மத்தியில் நாட்டு மக்களின் வாழ்வியலை பொருளாதார அபிவிருத்தியினூடாக மட்டுமல்ல அவர்களுடைய உளவியல் அபிவிருத்தியையும் கருத்தில் கொண்டு தங்களுடைய வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருக்கின்ற பொழுதே எதிர்க்கட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய, எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய சில ஆளுமையற்ற, சில ஆளுமை இல்லாத, சில இவற்றை விளங்கிக் கொள்ள முடியாத எதிரணியினர் கதறுவதை நாங்கள் சந்தோஷமாக பார்க்கின்றோம். கௌரவத்துக்குரிய முதல்வர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்திலே விசேஷமாக மலையக சமூகத்தை மலையக சமூகத்தின் மேம்பாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான அநேகமான பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே விசேடமாக இருநூறு வருட காலமாக என்னுடைய சமூகத்திற்கு இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்தது. அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றது இந்த வரவு செலவு திட்டம். அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார் அதிக கௌரவத்திற்குரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மலையக சமூகம் என்று இதுவரைக்கும் நாடற்றவர்களாகவும் இந்திய வம்சாவளியினராகவும் இந்திய வம்சா தோட்ட காட்டானாகவும் பிரதிக அதாவது நிழல்படுத்தப்பட்டிருந்த என்னுடைய சமூகத்திற்கு ஒரு அந்தஸ்தை வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக. எனவே இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கின்ற இந்த அரசாங்கத்திற்கு மலையக மக்களின் பிரதிநிதி என்ற வகையிலே என்னுடைய அகவணக்கத்தை செலுத்துகின்றேன்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.